ஒரு போதகருடைய பெண், ஒரே மகா, ஒரே மகள், இன்னொரு பிள்ளைங்க கூட இல்லை அந்த பாஸ்டருக்கு, ஒரே பொண்ணு. ரொம்ப பெரிய பாஸ்டர், பெரிய ஊழியம், நல்ல பைபிள் காலேஜ் கூட அவர் அந்த பிள்ளையை படிக்க வைக்கிறார். நல்ல ஊழியத்திற்காக பாடக்கூடிய, சின்ன வயசுலேருந்தே ஊழியத்தில் இருக்கிறனால அந்த பிள்ளைக்கு ஊழியத்தை குறித்து எல்லா அனுபவமும் தெரியும். ஆனால் அந்த சர்ச்சில் இருக்கிற ஒரு ஃபேமிலி அந்த பிள்ளையோட ரொம்ப நேசமாக ரொம்ப அந்யோன்யமாக பழகி ஒரு நாள் போய் அந்த பாஸ்டர்கிட்ட போய் இந்த மாதிரி உங்கள் பொண்ணை எங்களுக்கு திருமணம் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பாஸ்டர் சொல்கிறாரு, எப்பா ஒரே சர்ச்சில் திருமணம் பண்ணி கொடுக்குற ஐடியா எனக்கு இல்லை. என்ன நான் இந்த சர்ச்சில் உன்னை பிள்ளைய போல பார்த்தேன், என் பிள்ளைய நான் எப்படிப்பா உனக்கு நான் தருவேன்? அதுவும் ஒரே சர்ச்சில் திருமணம் பண்ணி கொடுத்தா அடுத்து வர்ற யங்ஸ்டர்ஸ் பிள்ளைகளுக்கெல்லாம் அது வந்து தவறான முத உதாரணமாயிரும். நீ நல்ல பையன் எனக்கு தெரியும், ஆனால் வேண்டாம், அது கர்த்தருக்கு சித்தம் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே விட்டுறா கூட பரவாயில்ல. அந்த பிள்ளை இடத்துல பேசி அந்த பிள்ளைய பிரெயின் வாஷ் பண்ணி ஒரே பிள்ளைய வச்சிருக்குது. தன் தகப்பனிடத்துல அந்த பிள்ளை அது வரைக்கும் சும்மா கூட பேசினதில்லை. ஆனா அந்த பிள்ளை ஏற்று பேசுது, எனக்கு அந்த அவனை தான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு வேணும். இல்லை பாப்பா, நீ கேட்கறது சரியில்லை, அது பண்ணக்கூடாது, நம்ம ஒரே சர்ச்சில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க நீங்க அப்படி பண்ணலைன்னா நான் வீட்டை விட்டே போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து இவங்க தகப்பனார் அந்த போனை எல்லாம் வாங்கி பிடுங்கி வச்சிட்டாரு. அந்த பையன் ஒரு போனை வாங்கி தனியாக அந்த பொண்ணு இடத்துல கொடுத்து, நீ வச்சுக்கோ, இதை தெரியாம ஒளிச்சு வச்சுக்கோன்னு சொல்லி அந்த ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணி ஒரு நாள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட எதுவுமே பேசாத, அப்படியே ஒரு ஃபைலை மட்டும் தூக்கிட்டு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போகிறது மாதிரி நீ வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி வெளியே வர வச்சு ஒருத்தரை கூ ஒரு வயசானவரை அனுப்பி காரில் பிக்கப் பண்ணி கொண்டு போய் அவ்வளோதான், பல கிலோமீட்டர் தூரம் கூட்டிட்டு போயிட்டாங்க. பல கிலோமீட்டர் அந்த பிள்ளைக்கு ஒரு உணர்வு கூட இல்லாமல் அப்படியே அவன் பின்னாடியே போய் அப்புறம் ஒரு ரொம்ப தூரம், ரொம்ப பல கிலோமீட்டர் தூரத்தில் போனனால இவங்களால தேடி போக முடியல. ஒரு அஞ்சாறு நாளைக்குள்ள அந்த பிள்ளைய வச்சு ஒரு சின்ன ஒரு திருமணம் மாதிரி ஒரு ரெஜிஸ்டர் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆறாவது நாள் இங்கே தான் நான் இருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பா ஒட்டஞ்சிட்டார். இந்த பாஸ்டர் ஒட்டஞ்சிட்டார், சுக்கு நூறாக உடஞ்சிட்டார் இருதயமே. அவரை திரும்பி ஆண்டவர் தான் தேற்றினார். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரே பொண்ணு, சரி முடிஞ்சிச்சு, அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்கள திரும்பி ஃபாலோ பண்ணுறத அவங்க அப்பா சுத்தமாக விட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளும் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு அட் ப்ரெசன்ட் இப்போ அந்த பிள்ளையினுடைய நிலைமையை பார்த்தா ஐயோ, கொடுமையான வாழ்க்கை, கொடுமையான வாழ்க்கை. அதான் மண்ணுக்காக மாணிக்கத்தை இழப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில அப்படி டைரக்டா பார்த்தேன். அது மாளிகையில அது ரொம்ப ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய ஒரு பிள்ளை எங்கேயோ இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு முன்பாக செய்ய வேண்டிய பிள்ளை தன்னுடைய ஸ்தானத்தை அறியாம தன்னுடைய தான் கர்த்தர் எந்த இடத்துல தன்னை கொண்டு போய் வச்சிருக்கிறார் என்ற அந்த உணர்வே இல்லாம ஒரு சின்ன இந்த விஷயத்திற்காக ஆசைப்பட்டு அவன் மேல வச்ச அன்பின் நிமித்தமாய் அவன் கையாளுகிறதுனால அவனுடைய போக்கிலேயே போய் பிரெயின் வாஷ் பண்ணது மாதிரி பின்னாடி போய் இன்னைக்கு சாதாரணமான ஒரு இடத்துல எந்த ஊழியமும் பண்ணாம அப்படியே வீட்டில் உட்கார்ந்து அந்த பாத்திரத்தை விளக்கிட்டு அவளுக்கு தெரியாத ஒரு வேலையை செஞ்சுட்டு அப்படி இருக்கிறத பார்த்தா அதான் இளையகுமாரனுடைய அந்த ஸ்டோரி தான் ஞாபகம் வந்துச்சு. என் தகப்பனுடைய வீட்டுல வேலைக்காரங்களுக்கு கூட நல்ல சாப்பாடு இருக்குது, ஆனா நான் இங்க பன்றியினுடைய தவிட்டிற்காக கூட கஷ்டப்படுறேன்ற மாதிரி அதே சிச்சுவேஷனை அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில என் கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். அதே சூழ்நிலையை அப்படியே வாலிப தங்கச்சிங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நீ நெருப்பு, உன்னை எப்படி வேணும்னாலும் பத்த வச்சிடலாம். நீ ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு எமோஷன் ஆகுவ, உனக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு எமோஷனல் ரொம்ப ஆகும். ஆனா அந்த எமோஷனலா பேசுறதெல்லாம் நம்பிராதீங்க, நம்பிராதீங்க. வாலிப தம்பிகளும் அப்படிதான். இன்னைக்கு இன்னைக்கு சில நேரங்கள்ல வந்து தங்களுடைய பணங்களை, தங்களுடைய உடைமைகளை எத்தனை பேரிடத்துல இழந்து தங்களுடைய ஸ்தானத்தை இழந்திருக்காங்க தெரியுமா? காரணம் என்னன்னா அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பொண்ணை எப்படி கையாளலாம், இந்த பையனை எப்படி கையாளலாம், எதை சொன்னா இவ கேப்பா, எதை சொன்னா இவனை அப்படின்ற அந்த வீக்னஸ் பாயிண்ட கரெக்டா புடிச்சுக்கிறாங்க பாருங்களேன். இங்க இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்க பிள்ளைங்க தலை மேல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவர்களை கையாள நினைக்கிறவர்கள் முதல்ல கண்டுபிடிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வீக்னஸை தான் கண்டுபிடிக்கிறாங்க. எந்த இடத்துல அந்த பிள்ளை வீக்னஸ், எந்த இடத்துல அந்த பையன் வீக்னஸ், அந்த வீக்னஸ் ஆன இடத்தை பிடிச்சிட்டு அதை கரெக்ட் பண்ணி அதை சரி பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க அப்படியே சாஞ்சிடறாங்க, அப்படியே விழுந்துடுறாங்க. நீ கண்டிப்பாக ஜெபிக்கணும், எல்லாருமே ஜெபிக்கணும். ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து கிருபையாய் மீட்டு எடுப்பாராக. இன்னைக்கு யோசிச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பி தகப்பனார இது பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது, எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் வந்து சொல்லிட்டார், நான் வந்து மன்னிச்சிட்டேன் உன்னை, நான் மன்னிச்சிட்டேன், நான் ஏசப்பா பிள்ளை, நான் ஊழியம் பண்றேன், அதனால உன் மேல கசப்பு இல்லை, நீ எங்க இருந்தாலும் நல்லா வாழு. ஆனா ஒண்ணு, என்னுடைய திருச்சபையை நான் இழக்க முடியாது. இனி திரும்பி ஒரு டைம் நீ இங்க வந்து நீ இருக்கிறதுக்கு நான் விரும்பல, நீ நல்லா இரு, சந்தோஷமா இரு, உனக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். எது ஹெல்ப்னா ஏதாவது கேளு, அவ்வளவுதான். இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய தகப்பனாருடைய முகத்தையும் அந்த பிள்ளையால பார்க்க முடியல. ஒவ்வொரு நாளும் வெதும்பி வெதும்பி கண்ணீரோட இந்த சர்ச்சிலிருந்து யாரெல்லாம் அங்க போறாங்களோ அத்தனை பேரிடத்துலையும் டேடி நல்லா இருக்காரா, டேடி நல்லா இருக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்காரு, சுகமா இருக்காரா, அவ்வளோ அன்பு அந்த பிள்ளைக்கு. ஆனா ஒரு மனுஷன் கையாண்டு அந்த பிள்ளைய பாருங்க எவ்வளவு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டாங்க. அதனால கிருபையாய் காப்பாற்றுவாராக. இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் ஒருவேளை சின்ன விதமாய் சிக்கிட்டு கொண்டிருக்கலாம். பாஸ்டர் உண்மையிலே அப்படிதான் பாஸ்டர், என்ன சில மனிதர்கள் அப்படியே கையாளுறாங்க, என் கணவனார கையாளுறாங்க, என் பிள்ளைய கையாளுறாங்க, என்னமோ தெரியல, அவங்க பேச ஆரம்பிச்சா நான் அப்படியே விழுந்துடுறேன். அவங்க என்ன பொம்மை மாதிரி என்ன யூஸ் பண்றாங்க. என் பிள்ளை அந்த மாதிரி ஒருத்தங்களுடைய கையில சிக்கிட்டு இருக்கா, என்கிட்ட அவ்வளவு தூரம் பேசிட்டு போவா, ஆனா அங்க போன உடனே அந்த அந்த இடத்துல மாத்தப்படுது, அந்த நபர் மாத்திடுறாங்க, அந்த மனுஷன் மாத்திடுறான். கர்த்தர் இன்றைக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே ஒரு விடுதலையை கர்த்தர் தருவாராக.
அவங்கள மீட்டெடுப்பாராக. நமக்கே தெரியாமல் நம்முடைய பிள்ளைகளை நயவஞ்சகமாய் இழக் இழக்குகிற அந்த மனுஷனுடைய கையிலிருந்து கர்த்தர் நம்முடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் கிருபையாய் காப்பாற்றுவாராக. தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவுள்ள கரம் இப்பொழுது அந்த பிள்ளைகள் மேல் கிருபையாய் இருப்பதாக. கொடிய இடுக்கண்களுக்கு கர்த்தர் அவர்களை தப்புவிப்பாராக. பாதாள குழிகளுக்கு கர்த்தர் அவர்களை தப்புவிப்பாராக. ஆமென், ஸ்தோத்திரம். மனிதனுடைய கண்ணிகளுக்கு கர்த்தர் அவர்களை தப்புவிப்பாராக. மனிதனுடைய கண்ணிகளுக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் கர்த்தர் தப்புவிப்பாராக. நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ள, நல்லா இருக்கிற கணவன் மனைவியினுடைய உறவுக்குள்ள பாருங்க, சிலர் வந்து அவங்களுடைய சின்ன சின்ன வீக்னஸ், எல்லாருக்கும் வீக்னஸ் இருக்கும், எல்லாருக்கும் வீக்னஸ் இருக்கும். எல்லா கணவனாரும் எல்லா மனைவியும் நம்ம சொல்றது மாதிரி எல்லாத்தையுமே நடந்துட மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கணவன் மனைவியினுடைய காரியத்திலே தான் நினைச்சது மாதிரி நூறு சதவீதம் கணவனார் நூறு சதவீதம் மனைவி அப்படின்னு எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுக்குங்க, அது எங்கேயுமே கிடையாது. ஒரு பாட்டில் எடுத்துக்குங்க, அந்த பாட்டிலும் முக்கியம், அந்த பாட்டில மூடி இருக்கிற மூடியும் சொல்லுங்க. பாட்டில் பெருசா தான் இருக்கும், மூடி கேட்கல. ரெண்டுமே பாட்டிலா இருந்தா எப்படி மூடும்? தண்ணி எவ்வளவு? அத மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படின்றது கணவன் பாட்டில் அப்படின்னா மனைவி சொல்லுங்க பாட்டில் மாதிரியே என்ன பண்ணாது, இவங்க மாதிரியே நேச்சர் இருந்துராது. ரெண்டுக்குமே ஏணி வச்சாலும் எட்டாது, ரெண்டுமே ஆப்போசிட். அது ஒரு டியூரேஷன்ல இருக்கும், இது ஒரு அப்படிதான் சேரும். அப்போ ஒரு கணவன் மனைவியினுடைய உறவுல ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்லாகா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பலவீனத்தை பார்த்து இந்த பலவீனத்தை ஃபில் பண்ற இன்னொரு நபர் உங்க வாழ்க்கையில வந்து அந்த கேப்பை நீங்க ஃபில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த கேப்பை மட்டும்தான் ஃபில் பண்ணணும். அதற்கு பிறகு ஒரு பெரிய பிளவு உங்களுக்கு வந்துடும். மனிதர்கள் அப்படிதான் நிக்கிறாங்க நிறைய பேர். அதை கண்டுபிடிச்சு அதை குடும்பத்துக்குள்ள போய் அவங்கள பிரிச்சு விடுறதுதான் நிறைய பேருடைய வேலை. ஆண்டவர் உங்களை எல்லாரையும் கிருபையாய் காப்பாற்றுவாராக. கோயம்புத்தூர்ல மட்டும் டைவர்ஸுக்காக இது மூணாவது செக்ஷன் ஓபன் பண்றாங்க. த்ரீ மூணாவது கவுண்டர் மாதிரி மூணாவது இடத்த ஓபன் பண்றாங்க. ஆனாலும் டெய்லி வந்து இரநூறு முந்நூறு டைவர்ஸ் வந்து வந்துட்டே இருக்காங்க. அவ்வளவு பல பட்டணத்துல, திருநெல்வேலியில எல்லா பக்கமும் நிறைய இடத்துல குடும்ப நல கோர்ட் இருக்கு பாருங்க, நிரம்பி வழியுது. காரணம் என்னன்னா ஒண்ணுமே இல்லை, யாராவது ஒருத்தர் மூணாவது ஒரு பர்சன், அது அது அக்காவா தங்கச்சியா அம்மாவா அப்பாவா பழைய ஃப்ரெண்டா புது ஃப்ரெண்டா ஏதாவது ஒருத்தர் வந்து கையில எடுத்து கையாளுறாங்க. ஆனா ஆண்டவர் நம்மையும் எல்லாரையும் கிருபையாய் கர்த்தர் காப்பாற்றுவாரா. ஹல்லேலூயா. எல்லாரும் இன்னைக்கு ஜெபிங்க. இன்னைக்கு இருக்கிற செய்தி எத்தனை பேருக்கு இது உங்களுக்கு இந்த சிச்சுவேஷன்ல போறீங்கன்னு தெரியல. ஆனா கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க ஜெபிக்கிற இந்த ஜெப குறிப்பு ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பெறும்.
நீங்க கண்டிப்பாக இது உங்க பிள்ளைகளுக்கு பயனா இருக்கும். இது முக்கியமாய் ஜெபிக்கக்கூடிய ஜெபம். ஆண்டவரே, என் பிள்ளையை நீர் கரத்துல இடும், என் மகனை நீர் கரத்துல இடும், என்னை நீர் கரத்துல இடும், என் குடும்பத்தை நீர் கரத்துல இடும். ஆனால் என்னை இன்னொரு மனுஷனுடைய கையில நீர் கொடுக்க வேண்டாம், இன்னொரு மனுஷனுடைய கையில நீர் என்னை தர வேண்டாம். ஆண்டவரே, என்னை நீர் போதித்து நடத்தும், எனக்கு நீர் சொல்லி தந்து நடத்தும், நீர் எனக்கு ஆலோசனை கொடும். ஆனால் இன்னொரு மனுஷனுடைய கையில நீர் ஒரு நாளும் என்னை தராதபடி கர்த்தர் என்னை கிருபையாய் காப்பாற்றுவீராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.